மிகவும் மூத்தவர்கள் மிகவும் மூத்தவர்கள் வந்து Karaikal ammaiyar தான். இந்த நம்ம கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா பழைய சிவாலயங்கள் அப்படிலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோயிலில் கோயிலோட தெற்கு பக்கத்துல சுவாமிக்கு வலது பக்கத்துல அப்படியே அறுபத்தி மூன்று நாயன்மார் லைனாக உட்காந்துருப்பாங்க. எல்லாருமே நின்றுட்டு தான் இருப்பாங்க. இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களை உட்காந்து இருக்கக்கூடிய ஒரே ஒரு அம்மையார் இவங்க மட்டும்தான். மிச்சம் எல்லாருமே நின்று தான் இருப்பாங்க, சாமி வணங்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்கவுங்களோட ஆயுதங்கள் உழவாரப்படை அது மாரி வச்சுன்னு எல்லாம் நின்றுட்டு இருப்பாங்க. எல்லா நாயன்மார்களுமே நின்றுட்டு இருப்பாங்க. யாருக்குமே இல்லாத சிறப்பு சுவாமிக்கு முன்னாடியே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அம்மா இவங்க மட்டும்தான். ஏன் இவங்களுக்கு இந்த சிறப்பு அப்படின்னாக்கா, இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல மூத்த நாயன்மார்னு சொன்னோம் இல்லையா, இந்த நாயன்மார்கள் அடியார்கள் என்ற அடியார் பரம்பரையை துவக்கி வச்சவங்களே இவங்க தான். இவங்களுக்கு அப்புறம் வந்தவங்க தான் இந்த சிவபெருமானை இப்படிலாம் அடிமை தொண்டு செய்யலாமா, இப்படிலாம் அடிமைத்தனம் பூண்டு வழிபடலாமா அப்படின்ட்டு இவங்களை பார்த்து தான் கற்றுக்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழில் வந்து அந்தாதி அப்படின்ற ஒரு இலக்கணம் இருக்குது. அந்தாதி தெரியும்ல? அந்தாதி அப்படின்னாக்கா ஒரு பாட்டு எதில் ஆரம்பிக்குதோ அந்த பாட்டு முடியும் போது அதோட அந்தம் எடுத்து ஆதியா போட்டு மறுபடியும் அதுலேருந்து ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டு எதில் முடியுதோ அந்த அந்தத்தை தூக்கி ஆதியா போட்டு ஆரம்பிப்பாங்க. இந்த அந்தாதி என்ற இலக்கண முறையை முதல் முதல்ல தோற்றுவிச்சவங்க இவங்க தான், Karaikal ammaiyar தான். இந்த அம்மா பாடின பாட்டுக்கு பேரு அற்புத திரு அந்தாதி. இந்த அந்தாதிக்கு இன்னொரு பேர் இருக்கு, மூத்த பதிகம் அப்படின்னு பேரு. இவங்க தான் இந்த பதிகம் பாடுற முறையை துவக்கி வச்சவங்களும் இவங்க தான். தமிழ்ல அந்தாதி பாடுற முறையை துவக்கி வச்சவங்களும் இவங்க தான். பதிகம் பாடுற முறையை துவக்கி வச்சவங்களும் அதுதான் இவங்க தான். அதனாலதான் இந்த அம்மா பாடிய பாடிய பாடல்களுக்கு திரு ஆலங்காட்டு மூத்த பதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருஆலங்காட்டுல தான் அந்த அம்மா முதல் முதல்ல பதிகம் பாடி இறைவனை வழிபட்டாங்க. இப்போ இவங்களோட இந்த புண்ணியமான இந்த நாள் பங்குனி சுவாதி நட்சத்திரம். நம்ம சைவ சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா இப்ப எல்லாருமே பர்த்டே எல்லாம் கொண்டாடுறாங்க இல்லையா? நம்ம குரூப்ல கூட அடிக்கடி ஒரு ஹாப்பி பர்த்டே எல்லாம் போடுவாங்க. பர்த்டே கொண்டாடுறது நம்மளோட மரபு கிடையாது. பிறந்த நாள் கொண்டாடுவது நம்மளோட ம மரபு கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா பிறப்புன்றது எல்லாருக்குமே வாய்க்கும். எல்லா உயிர்களும் பிறப்பெடுக்கும். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கலங்களால் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் பேயாய் கணங்களாயின்ட்டு பல பிறப்புகள் உண்டு. அந்த பிறப்புல வந்து நாலு வகையான பிறப்பு உண்டு. நாலு வகையான பிறப்புல எண்பத்தி நாலு லட்சம் யோனி வேகன் பேதங்கள் உண்டு. எண்பத்தி நாலு லட்சம் வகையா ஒவ்வொரு உயிர்களும் பிறக்கும். அப்ப பிறப்புன்றது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம். ஆனா முக்தின்றது தான் பெரிய விஷயம். அதனால சைவ சமயத்துல மட்டும் ஒவ்வொரு நாயன்மார்களும் என்னைக்கு முக்தி அடைந்தாங்களோ, முக்தி அப்படின்னா பிறவா பிறநிலை, மறுபடியும் இவங்க பிறக்க மாட்டாங்க. பிறக்கிறது ஒரு பெரிய விஷயமா? நாய் கூட தான் பிறக்குது, பல்லி பிறக்குது, புழு பிறக்குது, ஏழு நாள் வாழக்கூடிய கொசு பிறக்குது, ஒரே நாள் வாழ்ந்து செத்து போற ஈசல் பிறக்குது. அதுமாரி எல்லோ எத்தனையோ ஜென்ம எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதங்கள் எத்தனையோ உயிர்கள் பிறக்குது. அது பெரிய விஷயமானா கிடையாது, அதை கொண்டாடக்கூடிய விஷயமானா கிடையாது. அப்ப எதை கொண்டாடணும்னா பிறவியை அறுக்கிறது, மீண்டும் பிறவாம இருக்கிற விஷயம்தான் முக்தி. அந்த முக்தியை இவங்க வந்து எப்படி அடைஞ்சாங்க அப்படின்னாக்கா, இவங்க வந்து குழந்தையிலா புனிதவதியார் என்ற பேர்ல காரைக்காலில் பிறந்தாங்க. காரைக்காலில் புனிதவதியார் என்ற பேர்ல பிறந்து வளர்ந்தாங்க. இவங்க சிவத்தொண்டு செய்யறதுலயும் சிவன் மேல, சிவபெருமான் மேல மிகுந்த பக்தி கொண்டிருந்தாங்க. இவங்களுக்கு கல்யாண வயது ஆனவுடனே இவங்களோட அம்மாவும் அப்பாவும் பரமதத்தர் அப்படின்ற ஒரு ஒருவருக்கு இந்த அம்மாவை மணம் முடி வச்சா மணம் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி முடிச்சு வச்ச உடனே இவங்களோட அந்த புனிதத்தன்மையை நிலைநாட்டி இதை வெளிப்படுத்தணுன்றதுக்காக சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, இவங்களை சோதிக்கிறதுக்காகவும் அதே நேரத்தில் இவங்க எவ்வளோ பெரிய அடியார், எவ்வளோ பெரிய சிவபக்தர் அப்படின்ட்டு உலக மக்களுக்கு அறிவிக்கும் விதமா ஒரு திருவிளையாடல் பண்றார் சிவபெருமான். என்ன திருவிளையாடல் பண்றாருன்னா, ஒரு நாள் பரமதத்தர் என்ன பண்றாருன்னா, இவங்களோட கணவன் பரமதத்தர் என்ன பண்றாருன்னா, அவர் பெரிய ஜமீன், அதாவது ஜமீன்னா ஒரு பெரிய பணக்கார வீட்டு இதுல அவங்களுக்கு நிறைய தோட்டம் துறவுலாம் உண்டு. அப்போ அந்த தோட்டம் துறவுல வேலை செய்யறதுக்கு, வேலை செய்யறவங்களை கண்காணிக்கிறதுக்காக இவர் போறாரு. அப்போ இவரோட ஒரு ரோட்ல போறாரு, இவரை பார்த்துட்டு ஒருத்தர் என்ன பண்றாருன்னா ரெண்டு மாம்பழங்களை எடுத்து வந்து கொடுக்குறாரு. சுவாமி, நம்ம தோட்டத்துல வந்த மாம்பழம், இதை நீங்க சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்ட்டு. அவர் வாங்கி ஒரு வேலையாளுகிட்ட கொடுத்து அனுப்பிச்சு, என்னோட மனைவி கிட்ட எடுத்து போய் கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்புறாங்க. அவரும் வந்து அம்மையார்கிட்ட கொடுத்து, உங்க கணவர் கொடுத்தாருமா மாம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அம்மையார் வந்து வச்சுறாங்க, வாங்கி வச்சுக்கிறாங்க. அந்த நேரத்துல சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, முனிவர் ரூபத்துல வர்றாரு. Karaikal ammaiyar வீட்டுக்கு வராங்க. வந்து அவங்க வீட்டு திண்ணையில உட்காந்துருக்காங்க. Karaikal ammaiyar பாக்குறாங்க, ஐயோ சுவாமி, ஒரு சி-, பழுத்த சிவனடியார் வந்திருக்காரு, இவருக்கு உணவு பரிமாறுறது பெரிய பாக்கியமாச்சே. ஆனா சாப்பாடு அப்ப ஆகலை, மத்தியான சாப்பாடு Karaikal ammaiyar ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, ரெடி ஆகலை. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த கணவன் கொடுத்த மாம்பழத்தை ஒரு மாம்பழத்தை எடுத்து அவருக்கு சிவனடியாருக்கு கொடுத்துட்றாங்க. ஆக்சுவலா அது வந்து சிவபெருமான் சிவனடியார் ரூபத்துல வந்திருக்காரு. அப்போ அந்த சிவனடியாருக்கு கொடுத்தவொடனே அவரு வாழ்த்திட்டு, போதும், இதுவே எனக்கு போதும் அப்படின்ட்டு போயிடுறாரு. போனோடனே இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த அம்மாவோட கணவன் பரமதத்தர் வர்றாரு. வந்தவொடனே இவர் வரத்துக்குள்ள சமையல்லாம் செய்துட்டாங்க. சமையல் செய்து கணவனுக்கு பரிமாறுறாங்க. அப்போ நான் மாம்பழம் கொடுத்து அனுப்பிச்சேன், எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வந்து வை அப்படின்னா அந்த மாம்பழத்தை கட் பண்ணி வைக்கிறாங்க. வச்சோடனே பரமதத்தை சாப்பிட்டு, ஆஹா ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப சுவையா இருக்கு, ரெண்டு மாம்பழம் கொடுத்தேன்ல, ஒண்ணு வச்சுட்டு இன்னொன்னு எடுத்துட்டு வா அப்படின்னோடனே இவங்களுக்கு ஒண்ணும் புரியல.
ஏன்னா கொடுத்த மாம்பழத்தை சிவனடியார் ரூபத்துல வந்த சிவபெருமானுக்கு கொடுத்துட்டாங்க. இவங்களுக்கு என்ன பண்றது, கணவன் சொல்ல தட்ட முடியாதே அப்படின்றதுக்காக சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க. சுவாமி, என்னோட கணவர் வந்து மாம்பழம் கேட்குறாரு, நீங்க ஏதாவது பண்ணி எனக்கு அருள் பண்ணுங்க அப்படின்ன உடனே சிவபெருமான் ஒரு மாம்பழத்தை அம்மாவுக்கு வர வைக்கிறார். இந்த மாம்பழத்தை எடுத்து போயிட்டு கணவருக்கு வச்ச உடனே முதல்ல சாப்பிட்ட மாம்பழத்தை விட இது இன்னும் அதிக சுவையா இருக்கு. இவருக்கு ஒரு சந்-, சின்ன சந்தேகம், ஒரே மரத்தில் காய்த்த இரண்டு மாம்பழங்கள் எப்படி இப்படி சுவை சுவையா இருக்கும்? இப்போ இதே போல மாம்பழம் சுவை இது வரைக்கும் நான் சாப்பிட்டது இல்லையா, அது எப்படி வந்தது என்ன வந்ததுன்னு காரைக்கால் அம்மையார் கேட்டு கேட்கும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இது சிவனடியாருக்கு வந்தாரு, அவருக்கு மாம்பழம் கொடுத்துட்டேன், நீங்க கேட்டோடனே சிவபெருமான் கேட்டா அவர் கொடுத்த மாம்பழம், அதனால தான் அவ்வளோ சுவையா இருக்குன்னு. அவருக்கு நம்பவும் முடியல, நம்பாமையும் இருக்க முடியல. நீ சொல்றது உண்மையா இருந்தாக்கா நான் கண்ணு முன்னாடி பார்க்கணும், அதே மாதிரி ஒரு மாம்பழத்தை வர வச்சு காட்டு அப்படின்னு கேட்குறாரு. உடனே காரைக்கால் அம்மையார் மறுபடியும் சாமி கிட்ட போய் முறையிடுறாங்க. மறுபடியும் சாமி மாம்பழத்தை வர வைக்கிறாரு, மறைய வைக்கிறாரு. அவர் சொன்னது என்னன்னா, மாம்பழத்தை வர வச்சு காட்டுன்னு தான் சொன்னாரு. வர வச்சாங்க, காட்டினாங்க, மறைஞ்சு போச்சு. சாமி பா அவங்க பரமதத்தர் பார்த்தோன்னா மறைஞ்சு போயிடுச்சு. உடனே பரமதத்தருக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க சாதாரணமான ஆள் கிடையாது, இவங்க மிகப்பெரிய சிவனடியார், இவங்களை தீன்றதே நமக்கு பாவம். எப்பேற்பட்ட சிவனடியார், சிவபெருமான் கூப்பிட்ட குரலுக்கு அவர் எவ்வளவு பெரிய சுவாமி, இவங்க கூப்பிட்ட குரலுக்கு வர்றது மட்டும் இல்லாம மாம்பழத்தை கொடுக்குறாருன்னா இவங்க கூட வாழறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காரைக்கால் அம்மையாரை விட்டுட்டு அங்கேருந்து வேற ஊருக்கு போயிடுறாரு. வேற ஊருக்கு போயிட்டு அங்க வேற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறகுது. அந்த குழந்தைக்கு இந்த அம்மாவோட பேரே வைக்கிறார், புனிதவதியார் அப்படின்ட்டு. அப்புறம் காரைக்கால் அம்மையார் தன்னோட கணவனை தேடி அலையிறாங்க. அலைஞ்சி அப்புறம் இதுமாரி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே ஊர்ல பஞ்சாயத்து வச்ச உடனே அவர் சொல்றாரு, இல்ல இவங்க வந்து இவங்க கூட வாழற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை, இவங்க வந்து என்னோட அம்மா அப்படின்ன உடனே, என்னடா இது, தன் நம்மளோட கணவர் நம்மள அம்மான்னு சொல்லிட்டாரு, அப்போ என்னுடைய கணவருக்கு இல்லாத இளமை இந்த உடம்பு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சிவபெருமான்ட்ட முறையிட்டு எனக்கு பேய் உருவம் கொடு சாமி அப்படின்னு கேட்குறாங்க. சிவபெருமானா அந்த அம்மாவுக்கு பேய் உருவத்தை கொடுக்குறாரு. பேய் அப்படின்னாக்கா சிவபெருமானோட முப்பத்தி ரெண்டு கணங்கள்ல ஒரு கணம் பேய் கணம். பூதகணம் சொல்றோம் இல்லையா, பூதகணம், சிவகணம், பேய்கணம், கிங்கர கணம், கந்தர்வ கணம், அதுமாரி இரு முப்பத்தி ரெண்டு வகையான கணங்கள் இருக்கு. அதுல ஒரு கணம் பேய் கணம். பேய் கணமா பேய் கணத்துல ஒரு பேயா இருக்கக்கூடிய உடல் அமைப்பை அந்த அம்மாவுக்கு கொடுத்துட்றாங்க. அதனால இந்த அம்மாவுக்கு பேயார் அப்படின்ற ஒரு பேரும் உண்டு. பேயார் திருவடிகள் போற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. பேய் உருவத்துல இந்த அம்மாவோட உருவமே பார்த்தீங்கன்னா இப்போ அபிஷேகம் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துலலாம் அப்படியே எலும்புலாம் அப்படியே தெரியும். அதுமாரி தான் நம்ம இந்த அம்மாவோட உடல் அமைப்பே அப்படியே பேய் உருவத்தில் தான் இருக்கும். இப்போ பேய் உருவத்தை வாங்கின உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா இன்னும் அதீத பக்தி கொண்டு நம்மளோட சிவபெருமான் இது வரைக்கும் நேர்ல பார்க்கல, கூப்பிடுறோம் கூப்பிடுற நேரத்துல வர்றாரு, ஏதோ ஒரு அதிசயம் பண்றாரு. நான் சுவாமி வந்து காட்சி கொடுக்கல. அப்போ வந்து அம்மா என்ன பண்றாங்கன்னா, சிவபெருமானை பார்க்கணும் அப்படின்னு ஆசை கொண்டு இந்த பேய் உருவத்தை கொண்டு கைலாயத்தை நோக்கி போறாங்க.
சரிங்க. வாழ்த்து.